தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பரிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதிக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க அத்தி ஊராட்சியில் சைட் வந்திருக்குது செய்யாறுலேருந்து நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க இது ஒரு புஞ்சை இடங்கள் இது பூஞ்சை இடம் ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் வருது விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க இது வந்து வழி மண் மண் வழிப்பாதைங்க இது தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு பஞ்சாயத்து பொது வழி பாதை இது ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு சைட்டுக்குள்ளே போய் காட்டுறோம் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது தென்னை மரங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மரம் இருக்குதுங்க மனைமரங்கள் வந்து ஒரு மூன்று இருக்குதுங்க ஃபுல் பவுண்டரி கட்டுற மரங்க ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டு இது ஒரு புஞ்சை இடங்க ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் இது அருமையான சைட்டு கிணறு ஃப்ரீ பி சர்வீஸ் எல்லாமே இருக்குது மிஸ் பண்ணுறாதீங்க இது ஒரு பூஞ்சை இடங்க நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் கொடுங்க ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும் சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வருங்க இது ஒரு அருமையான சைட்டு போச்சு இடங்கிது செய்யாருலேருந்து ஆறு கிலோமீட்டர் வருது எனக்கு கால் பண்ணுங்க இடம் கொடுத்து வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டா பேசிக்கலாங்க ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க அருமையான சைட்டு ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் இதில் வந்து ஒரு கிணறு இருக்குது ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க எப்போ இருக்கு ஃபுல் பவுண்ட்ரி பாருங்கள் இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தாங்க இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தான் பெண்ட்டு கிடையாது இது வந்து ஒரு ஷெட்டுங்க இது ஷெட்டு ஒன்று இருக்குது இங்கே பாருங்கள் இது வந்து ஒரு ஷெட்டு சுற்றி பென்ஷிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க இது வந்து ஒரு தொட்டிங்க இது இது வந்து ஒரு தொட்டி ஒன்று வச்சிருக்காங்க இது வந்து கிணறு இதில் வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாங்க நல்ல வளமான கிணறுக்கே ஃப்ரீ மிஸர் மீசர் இருக்குது பாருங்கள் ங்க இங்கே பாருங்கள் இதில் தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ஃபுல் பவுண்டரி பவுண்ட்ரிங் பண்ணியிருக்கு பாருங்கள் பேச ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது மரம் தேக்கு மரங்கள் இருக்குது ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு விலை விபரங்கள்லாம் ஓனர்களிடத்தை பேசிக்கலாங்க இது ஒரு புஞ்ச இடங்க அருமையான சைட்டு ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ஒரு சென்றி நுழை முப்பதாயிரம் உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்றுத்தரோம் நம்ம சைட்லேருந்தோ உத்தரம் பேர் உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வரும் செங்கல்பட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க இது ஒரு இடங்க ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கிறது தான் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம் வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க்க தமிழ்நாடு நன்றி வணக்கம்